இந்த வீடியோவில் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குற விட்டமின் டி த்ரீ ட்ராப்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. நான் இப்போ வச்சுருக்கிறது கிட்ரிச் டிடின்ற விட்டமின் ட்ராப்ஸ். விட்டமின் டி சூரிய ஒளியில் நமக்கு இயற்கையாக கிடைக்கின்ற ஒரு மினரல். ஆனால் நம்ம கை குழந்தைங்களுக்கு ரொம்ப வெயில காட்டாதனால நமக்கு இது கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இதனால் பீடியாட்ரிஷன் இதை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இதை குழந்தைங்களுக்கு கொடுத்தா அவங்க எலும்புகள்லாம் கால்சியமில் நல்லா உறிஞ்சிக்கிட்டு அப்போ தான் அவங்க எலும்பு நல்லா ஸ்ட்ராங் ஆகும். ரிக்கெட்ஸுன்ற ஒரு வியாதி அவங்களுக்கு வரவும் செய்யாது. ரிக்கெட்ஸ்னால் வேறு ஒன்றும் இல்லை, குழந்தைங்களுக்கு கால்சியம் கம்மியாகவோ இல்லை இல்லாமல் இருந்தாலும் அவங்க எலும்புங்கள்லாம் பலவீனமாகி சாஃப்ட் ஆகிக்கணும். அந்த மாதிரி வியாதியை தடுக்க தான் இந்த விட்டமின் டி ட்ராப்ஸை பயன்படுத்துகிறோம். இதை டெய்லி மத்தியானம் ஒரு பாயிண்ட் ஃபைவ் எம்எல் கொடுக்கணும் ஃபில்லர் வச்சு. குழந்தைங்களுக்கு ஒரு வயசு வரைக்கும் இதை கொடுக்கலாம். உங்கள் பீடியாட்ரிஷன்ட்ட இதை எப்படி பயன்படுத்தணும்னு கற்றுக்கோங்க. அதே மாதிரி அவங்கக்கிட்டே இதை யூஸ் பண்ணலாமான்னு கேட்டுட்டு இதை யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் ஆர்எஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். பாய்.